సంపాదించాలి నాలుగ ఉదయ్ కుమార్ గారు అంకనాంపల్లి ఉత్తమ ప్రకాశ్ రెండు ఆహా ఏ அங்கல பிரித்தி <NYU> <gezúcime> <mș dollars> <Adobe> அபாய் <laughs> நாள் சார் சைக்காய் ஆஹா ஆஹா டாரா உதய பார் அந்த நம்ம பள்ளி Bayar kursi saya untuk டார்ர உதேகமாகல அண்ணாம்பளை வெற்ற வீரரண்டல பிரகாசம் பெறவட்ட தப்ஷல உள்ளது ஆடல் பெற்றா பாலவ சம்மாரட்டிகாரை அழைத்து பெற்றவர் அனி கடிக்கடாடி 5வது ரவுண்ட் 1260 ரேட்ட சுராமே ஹேரமின ஷால 19 செகண்ட் புத்தியே சுரை ஹேரர ஸ்டாரர்க்கே வலக்க

அக்கிர் மண்டலம் ஜனால் பத்திரி څه باندې څلور چې دا بلاده څنګه څنګه دا کله ته ورارې څه مې نه لګول نشاله மாரலாங்க சமய நூறு நிமிஷம் லயன் பிரச்சரிச்சா

பன்னெண்டு செலவுண்ட அதி சமரிக்கெல்லாம் திரு அது சாரிக்கு ஐதவஸ்தான வச்சு அது சிவன்கு வெள்ளி திருகே ரெண்டு வந்த அடுதலாக வச்சு ஏழு நிமிஷங்கள் ஐந்தாலுக்கு நேரம் ஐந்தரஸ்தான ஆறவசாக அவர்கள் <coughs> Why is it Áckara I will show you It's correct Please do not ask Sthaını Tr graders vibr зас aquí en cuanto es el 3 aqui en cuanto es el 3 3 Aquí en cuanto es el 3 Ya tal vez a los 3 a los 4

உதயகுமார் அங்கண்ணா பள்ளி கிண்டல பிரகாஷ் ஜெய்த்தாக பதினாலு தீசத்தாரிக்கு ஐந்தவான பதினாலு தீசத்தாரிக்கு ஐதவஸ்தானே குருசாகின बागमेट